Arivu Sirpi சேனலில் இன்னைக்கு தான், தாம் என்னும் சொற்கள் பயன்படுத்தப்படும் இடங்கள் பற்றி பார்க்கலாம். தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவை ஒருமை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும். இவை வேற்றுமை உருபுகளை தாங்கி வந்திருப்பதை நாம் அறிய முடிகிறது. எப்படின்னா, தன்னை ஐ, தன்னால் ஆள், தனக்கு கு, தனது அது. தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது இவை பன்மை தொடர்களில் பயன்படுத்தப்படும் சொல். இதுலேயும் வேற்றுமை உருபுகளை சேர்த்து பார்த்தீங்கன்னா தம்மால், தம்மை, தமக்கு, தமது இதில் வேற்றுமை உருபுகளும் சேர்ந்து வந்திருக்கும். ஒரு சொல்லை பற்றி தெரிஞ்சுக்கிறப்பயே அது தொடர்பான சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது பல இடங்களில் நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ சில எடுத்துக்காட்டுகளையும் பார்க்கலாம். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இதில் வந்துள்ள தமது அப்படின்ற பன்மை மரியாதை பன்மை ஆகும். தலைவன் என்று வராமல் தலைவர் என்று வந்துள்ள அர்விகுதியும் மரியாதை பன்மை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன் ஒருமை, தனது ஒருமை. மாணவர்கள் தமது பாராட்டை தெரிவித்தனர். மாணவர்கள் பன்மை, தமது பன்மை. மாடுகள் தமது தலையை ஆட்டின. மாடுகள் பன்மை, தமது பன்மை. கன்று தனது தலையை ஆட்டியது. கன்று ஒருமை, தனது ஒருமை. ஒருமை என்றால் ஆட்டியது என ஒருமை விகுதி பெற்று வர வேண்டும். பன்மை என்றால் ஆட்டின என பன்மை விகுதி பெற்று வர வேண்டும். தமது, தனது இந்த சொற்களை பயன்படுத்தும் போது அது ஒருமையா பன்மையா அப்படின்றதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா தான் நாம் அந்த வாக்கியத்தை சரியாக எழுத முடியும்.